நம்பவே முடியல. லைஃப் யாருக்குமே எப்போவுமே நிரந்தரம் இல்லை போலங்க. ரீசெண்டாக என் ஃப்ரெண்ட் ஒருத்தி கால் பண்ணி எங்கள் கம்பெனில இருந்து என்னை எப்போ வேணாலும் தூக்கிடுவாங்க, அதுக்கு முன்னால் இப்போவே நம்ம ஊரில் ஒரு தோட்டத்தை வாங்கி போட்டு அங்கேயே செட்டில் ஆகி ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ், ஆடு மாடு கோழின்னு வளர்த்துட்டு எந்த பயமும் இல்லாமல் நிம்மதியாக வாழணும்னு நினைக்கிறேன். அதுக்காக எனக்கு ஒரு நல்ல லொக்கேஷன் சஜஸ்ட் பண்ணுன்னு கேட்டிருந்தா, சொந்த ஊரை விட்டு பிழைக்கிறதுக்கு வெளியூருக்கு போனாலும் மண்ணில் போடுற காசும் பொண்ணுல போடுற காசும் தான் நம்மளோட கஷ்டமான சூழ்நிலையிலையும் நமக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டா இருக்கும்னு இப்படி ஒரு கஷ்டம் வரும்போது தாங்க புரியுது. இதனாலதான் இன்னைக்கு நிறைய பேர் ஐடி ஜாபை குவிட் பண்ணிட்டு அக்ரிகல்ச்சரை தேடி போறாங்களோன்னு நாங்க நினைக்கிறோம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
இது வந்து உட்லண்ட் வில்லா. இது எங்க இருக்குன்னா தூத்துக்குடி டு திருநெல்வேலி தேய்ச்சல்புரத்துல ஐயங்கார் பேக்கரி என்ஹெச் ஒட்னாப்லேயே இருக்கு. நம்ம பேக் சைட்ல இருக்கு இது.
Okay okay national highways ah okay.
ஒரு சென்ட்டோட விலை வந்து ஒன் லேக். ஆஃபர் பிரைஸ் வந்து எயிட்டி ஃபைவ் தௌசண்ட். ஒவ்வொரு பிளாட்டும் வந்து ஃபார்ட்டி டு ஒன் ஏக்கர் வரைக்கும் பிரிச்சிருக்கும். ஃபார்ட்டி சென்ட்ஸ் பெர் பிளாட்.
Ah
அதுல வந்து ஒன் செவன்டி டூ பிளான்ட்ஸ் வந்து பண்ணிருக்கோம். செம்மரம், தென்னை, தென்னையெல்லாம் பெரிய தென்னையா வச்சிருக்கோம்.
okay ah
African mahogany, mango plants, அத்தி, இந்த மாதிரி Plants எல்லாம் வச்சிருக்கோம் நம்ம.
okay. எல்லாமே சொட்டு நீர் பாசனம் தான்.
நம்ம சொட்டு நீர் பாசனம் மூலமா பண்ணிருக்கு பாத்துங்க. இதுல மெயினா என்ன ஹைலைட்ஸ்னா இந்த இடத்த வந்து டுவர்ட்ஸ் வந்து நம்ம டிடிசிபி அப்ரூவ்டு ஃப்ரண்ட்ல இருக்கு.
ஆமா.
அத அதோட தொடர்ச்சி தான் அந்த லே அவுட். டிடிசிபி அப்ரூவ்டுல வந்து three lakhs to three point five வரைக்கும் நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு வந்து ஒரு வில்லா கட்டுறதுக்கு வந்து அதுவும் என்ஹெச் பக்கத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு சேஃப் அண்ட் சோனா நல்லா இருக்கும்.
ம்
பிரைஸ் வைஸா நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கும் கரெக்டா இருக்கும். நீங்க இதுல வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் வாங்குறீங்க.
ம்
இந்த இதோட தொடர்ச்சியில வந்து நீங்க எயிட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு தான் வாங்குறீங்க.
ஸோ மொத்தமா நம்மளோட இடம் மாதிரி அந்த இடம் கரெக்ட் கரெக்டா
ம் கரெக்ட்
ஆ வந்துடும். ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது இங்க நான் வீடுகள்லாம் இருக்கும்.
கனெக்ட் ஆயிரும்.
இது பக்கத்துல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது நீங்க பண்ற இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ப்ராப்பரா உங்களுக்கு இருக்கும்.
இருக்கும்.
இன்னைக்கே க்ரோத் லெவல்ல இருக்கும்.
ஃபுல்ஃபில்லான இன்வெஸ்ட்மெண்ட்டா இருக்கும்.
டாக்குமெண்ட்ஸ் வந்து பக்காவா இருக்கு உங்களுக்கு. பேரண்ட் டாக்குமெண்ட், பட்டா, தீர்வு ரசீது, அனுபவ சான்று, A register, legal opinion, clear title, two hundred percentage documents பக்காவா இருக்கும் உங்களுக்கு, கரெக்டா இருக்கும்.
ஈஸி. கரெக்டாக இருக்கும்.
இன்னொன்று உங்களுக்கு ஏர்போர்ட்ல இருந்து ஜஸ்ட் அப்படியே ஆன் the வேல என்கேஜ்லேயே நீங்க வந்து ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் தான். அப்படியே டைரக்டா நீங்க சைட்டுக்குள்ள அப்படியே வந்துடலாம். இந்த உட்லண்ட் வில்லால என்னன்னா உங்களுக்கு வந்து ஃபேமிலியா நீங்க எனி டைம் வந்து இங்க ஸ்டே பண்ணிக்கலாம். ஒரு நைட் டைமோ ஒரு மற்ற டைம் போறதுக்கு வந்து ஒரு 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 பயம் எல்லாம் இருக்கும். இது அப்படி கிடையாது. வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல தான் என்ஹெச், ஷாப்ஸ், ஏடிஎம், வீடுகள் இருக்கு, தோட்டம் இருக்கு, பேக்கரி, ஹோட்டல்ஸ் எல்லாமே உங்களுக்கு இருக்கு.
ம் ம்.
நம்ம இடத்து வரைக்கும் ஸ்ட்ரீட் லைட் இருக்கு. மெயின்டெனன்ஸ் வந்து இங்க உள்ளே நாங்க வந்து ஆட்கள் போட்டிருக்கோம் மெயின்டெனன்ஸ் பண்றதுக்கு. ஸோ அவங்க எனி ஃபுல் டைம் இங்க இருப்பாங்க. உங்களுக்கு லைஃப் லாங் நாங்க வந்து ஃபுல்லாவே மந்த்லி சார்ஜஸ் வாங்கி நாங்க பே மெயின்டைன் பண்ணி கொடுத்துட்டே இருக்கோம்.
எது எப்படியோ ஒரு பக்கம் சொந்த ஊர்ல இருக்கிற அக்ரிகல்ச்சர் லேண்டை வித்துட்டு வெளியூருக்கு வேலைக்கு போய் அங்க வீடு வாங்கி செட்டில் ஆறவங்க, இன்னொரு பக்கம் வெளியூர்ல வேலையை விட்டுட்டு சொந்த ஊருக்கு வந்து விவசாயம் பண்றவங்க. இதுல எந்த லைஃப் ஸ்டைல் நமக்கு நிம்மதியா கொடுக்கும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லிடுங்க.